எந்த மாநிலத்திற்கும் பாதகம் இல்லாமல் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என்று பிரதமரே தெளிவுபடுத்திவிட்டதாக தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தொகுதி மறுசீரமைப்பு யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அனைவருக்கும் சமமான நீதி வழங்கும் மறுசீரமைப்பாக இருக்கும் என்றும் கூறியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதுபோன்ற விஷயங்களில் மக்களை திசை திருப்புவதை விட்டுவிட்டு அரசை முறையாக நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் இதே கோயம்புத்தூருக்கு இங்கதான் வந்திருந்தார் 2 மாசத்துக்கு முன்னாடி. நம்மளுடைய கோயம்புத்தூர்ல இருந்து தான் இந்த மறுசீரமைப்பானது யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக நீதி வழங்குகின்ற மறுசீரமைப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு போயிருக்க. நாளைக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி மக்களிடத்துல ஒரு பொய்யான திசை திருப்புதல் செயலை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல திசை திருப்புவதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை முறையாக நடத்த வேண்டும்.